வளர்ந்தவெல்லாம் கிடையாது. தஞ்சாவூர் மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு இடையில சாதாரண ஒரு கிராமத்தில் விவசாய குடும்பத்தில் பிறந்து, நெடுவாசல் அப்படிங்கிற ஒரு கிராமம். நீங்கள்லாம் அந்த ஹைட்ரோ கார்பன் போராட்டம்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. விவசாயிகள் போராட்டம் நடந்துச்சு ஊரில். அந்த கிராமத்தில் தான் நான் பிறந்தேன். சும்மா கேள்வி ஞானத்திலே பாடிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் புதுக்கோட்டையில் கல்லூரி வாழ்க்கைக்கு போகும்போது அங்கே மேடை மெல்லிசை குழுக்களில் பாடினேன். அப்புறம் சென்னைக்கு வேலை விஷயமா போகும்போது மேடை மெல்லிசை குழுவில் பாடிட்டு இருந்தேன். அப்போது ஒரு சிலர் சொன்னாங்க, நீங்கள் மியூசிக்கை ப்ராப்பராக படிச்சீங்கன்னா கொஞ்சம் வளர்ந்து வரலாம்னு. தமிழ் இசை கல்லூரி, நான் வந்து கர்நாடக இசை செவ்விசை வந்து தமிழ் இசை மட்டும்தான் பாடுவேன், பிறமொழி இசை பாடுறது கிடையாது. அதில் வந்து தேவாரம், திவ்ய பிரபந்தம், திருப்புகழ், திருவருட்பா, திருவாசகம் இதெல்லாம் பன்முறைப்படி பாடுற வழக்கம் உண்டு. அப்படி பாடிக்கிட்டு இருக்கும்போது, அந்த கல்லூரியில் சேர்ந்து படிச்சுட்டு இருக்கும்போது நமக்கு ஆசை வந்து இசைஞானி எப்படியாவது பார்த்துடணும், யுவன் சங்கர் ராஜா எப்படியாவது பார்த்துடணும்னு சொல்லிட்டு அவர் 7 மணிக்கு அவர் ஸ்டூடியோக்கு வருவாருன்னு சொல்லி நான் எண்ணூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 50-60 கிலோமீட்டர் தாண்டி அந்த ஃபேக்ட்ரியில் வேலை செய்யும்போது காலையில் 7 மணிக்கு அவரை பார்க்க வரணும்னா நான் 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு வரணும்.
மூன்று பேரையும் இடையில க்ளோஸ் அப். மூன்று பேரையும் சேர்த்துருக்கா வச்சு பாருங்க. க்ளோஸ்
அப்போ இப்போல்லாம் கார் வச்சுருக்கோம், அப்போ கார் கிடையாது, 4 பஸ் மாதிரி வரணும்.
ரைட், ஓகே.
அவர் ராஜா சார் அப்படி கிராஸ் பண்ணி ஒரு செகண்ட், ஒரு 4 to 5 seconds cross பண்ணி போகிறதுக்குள்ள நம்ம அவர் முகத்தை பார்க்கணும். அப்படி பார்த்து தேடி அதுக்கப்புறம் முதல்ல வாய்ப்பு கொடுத்தது ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள். அதுக்கப்புறம் அங்கேருந்து இளையராஜா சாருக்கு வந்து இசை நிகழ்ச்சி நடத்துறதுக்கான சூழ்நிலை வந்துச்சு. அப்போ அங்கே போய் பாட ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் யுவன் சங்கர் ராஜாவுடைய கண்பட்டு ஆதரவு கரம்பட்டு கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் எழுதிய ஒரு வித்தியாசமான ஒரு பாடலை நான் பாடுறதுக்கான வாய்ப்பை கொடுத்து என்னை பின்னணி பாடகராக உருவாக்கின யுவன் சங்கர் ராஜா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழ்த்துக்கள். இவ்வளவு ஒரு பெரிய ஒரு இசை பயணம் இருக்குது இல்லையா? இப்ப சேஃபா?
இப்போ ரொம்ப சேஃப்.
இப்ப நிறைய வாய்ப்புகள், நிறைய நிறைய இசை மேடைகள், எங்கள் புலம்பெயர்ந்த தமிழர்களை எல்லாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் வெளிநாடுகளிலே இல்லையா?
இப்போ கூட பிரான்ஸில் போயிட்டு நமது விஜயகாந்த் சாருக்கான நினைவஞ்சலி நிகழ்ச்சியில் போய் அங்கே போய் நம்ம ஈழத்தமிழர்கள் ஒருங்கிணைச்ச நிகழ்ச்சியில தான் பாடினேன். ஆஸ்திரேலியாவில் பாடுறேன். சென்னையில் நிறைய நிகழ்ச்சிகள். இப்போ டோக்கியோ தமிழ்ச்சங்கம் நிகழ்ச்சி நேற்றுக்கு முடிச்சு இரவு வந்துட்டு தான் இன்னைக்கு காலையில் நம்ம நிகழ்ச்சிக்கு வந்தேன்.
நிச்சயமா.
தொடர்ச்சியாக நிகழ்ச்சிகளும் இருக்குது. பாட்டும் ஒரு 200-300 பாட்டு தமிழ், தெலுங்கு, கன்னடம் இதெல்லாம் ஒரு 200-250 பாட்டுக்கு மேலே பாடியிருக்கேன்.
பாடிருக்கீங்க. ரைட் ரைட்
இப்போ போயிட்டே இருக்கு, பயணம் போயிட்டுருக்கு. நீங்கள்லாம் வாழ்த்தணும், வாழ்த்திக்கிட்டே இருந்தீங்கன்னா இன்னும் வளரும்.
ரைட் ஓகே, இதோ அந்த பாடல் உங்களுக்காக.
நன்றி.